Welcome to Green Rich Plus YouTube channel. அன்புடன் இருக்குது. இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் பிளான் பார்க்க போகிறோம். என்னன்னாக்கா விளம்பரம் பார்க்கக்கூடிய ஒரு கம்பெனி இது வந்து அமுத சுரபின்னு ஒரு கம்பெனி நேமு. டிஸ்க் இதில் joining link வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். அந்த லிங்க்கில் உங்கள் நேம் கொடுத்து உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி இருந்து ஓடிபி போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் வந்து அமுத சுரபி ஆப் ஓப்பன் ஆகும். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் கண்டினியூ கொடுத்தா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆகணும்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃப்ரீ ஜாயினிங் தான், எந்த ஒரு அமௌண்ட் கட்ட வேண்டியதில்லை. டெய்லி ஏழு டு எட்டு டெய்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு டு எட்டு உங்களுக்கு இன்கம் வரும். ஸோ இதில் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபுள் ஃபைவ் ஃபோர் ஒன் போட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. நீங்கள் ஒவ்வொருத்தையும் நீங்கள் லாகின் பண்ணுறப்போ உங்களுக்கு ஓடிபி இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு ஐடி ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ உங்களுடைய ரெஃபரல் லிங்க் இதில் இருக்குது. ஸோ அந்த ரெஃபரல் லிங்க் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு காப்பி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் டச் பண்ணி நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணி நீங்கள் அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுடைய பேன் கார்டு நம்பர் இதெல்லாம் கேவிசியில் நீங்கள் இதில் அப்டேட் பண்ணிடணும். அப்டேட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐடி அடுத்தது ஓப்பன் ஆகும். பேன் கார்டு போட்டோன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேவ் கண்டினியூ கேட்கும். சேவ் கண்டினியூ கொடுத்துருங்க. இந்த இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேஒய் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கண்டினியூ சொல்லி கேட்குது, கண்டினியூ கொடுத்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தலைமையாக கொண்டு ஒரு ஆறு ஏழு மாதமாக வந்து போயிட்டு இருக்குது கம்பெனி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணி ஐடி பார்த்து விளம்பரம் டெய்லி ஒரு ரெண்டு விளம்பரம் வரும். ஒரு எட்நூறுரூவா உங்களுக்கு வரும். ஸோ அது பார்த்தீங்கன்னா விளம்பரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி எட்டு ரூபா எவ்ரி வியூ ஒவ்வொரு விளம்பரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ரூபா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு டெய்லி ரெண்டு ஆடு வரும். ஒரு ஆடுக்கு நாலு ரூபா ரெண்டு ஆடு வரும். டெய்லி எட்டு உங்களுக்கு இன்கம் பார்க்கலாம். ஸோ எட்டு மூணு இருபத்தி நாலு எட்டு இருபத்தி நாலு ரூபா டெய்லியும் ஒரு இரநூறுவா பார்த்து வருது உங்களுக்கு. இதை எடுத்து நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணால் நீங்கள் வந்து மொபைல் ரீசார்ஜ் வந்து ரேட் அதிகம் பண்ணிட்டாங்க. ஸோ இதை வந்து கண்டினியூ கொடுக்கணும். கண்டினியூ கொடுத்தா உங்களுக்கு ஒரு ஆடு வரும் உங்களுக்கு. ஸோ வந்து கோயம்புத்தூர் தலைமையில் ஒரு ஆறு ஏழு மாதம் இந்த கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ நல்ல ஒரு லீகலான கம்பெனி தான், ஸ்டாண்டர்டான கம்பெனி தான். இதில் நீங்கள் அமௌண்ட் கட்டியும் பண்ணலாம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஒரு பேக்கேஜ் இருக்குது. அது மட்டும்னாக்கா ஏழாயிரம் சம்திங் ஒரு பேக்கேஜ் இருக்குது. அந்த பேக்கேஜ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நம்ம green rich plus channel இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ விளம்பரம் எப்படி பார்க்குறது நம்ம இதில் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ வாட்ச் வீடியோஸ்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அது இதில் வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன்லாம் இருக்குது. பேசிக் பிளான் வந்து அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இருக்குது. ஸோ இந்த அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். டெய்லி வந்து பதினஞ்சு ரூபா நீங்கள் இதெல்லாம் ஏர்ன் பண்ணலாம். அப்போ பாஞ்சு நாலு நாலு பாஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு நானூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு டெய்லி இன்கமாக வந்துருக்கும்.
ஸோ இதில் பேசிக் பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இருக்குது. உங்களுக்கு டெய்லி பதினஞ்சு ரூபா உங்களுக்கு இன்கமாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி மூணு ஆட் அதில் வந்துருக்கும். பர் டேக்கு மூணு ஆட் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ பதினஞ்சு ரூபா, அப்புறம் பாஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு, நானூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு இன்கம் வந்துருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் அதை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈச் ஆட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் டியூரேஷன் வரும்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ பெனிஃபிட்ஸ் வந்து லைஃப் டைம் ரீசார்ஜ் வந்து பண்ணிக்கலாம் நம்ம இதில் வந்து. கேஷ்பேக் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துருக்கலாம். ஃபஸ்ட் லெவலுக்கு மட்டும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த லெவல் இன்கம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு லெவலுக்கும் ஒவ்வொரு லெவல் இன்கம் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு இன்கம் என்னங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஸோ அடுத்து வாட்ச் வீடியோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் டச் பண்ணினாக்கா உங்களுக்கு வந்து விளம்பரம் வந்து கண்டினியூ ஆகும். ஸோ ப்ளே இன்ட்ரோடக்ஷன் வீடியோன்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ளே இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்
இப்போ இதில் வீடியோ எப்படி பார்க்குறோம் நம்ம பார்ப்போம். வாட்ச் வீடியோங்கிற ஆப்ஷன் டச் பண்ணுறோம். வாட்ச் வீடியோங்கிற ஆப்ஷன் டச் பண்ணால் நமக்கு வீடியோ இதில் வந்து ஒரு ஓப்பன் ஆகும். ஸோ வீடியோ வந்துருச்சு. ப்ளே இன்ட்ரோடக்ஷன் வீடியோன்னு இருக்குது, அதை டச் பண்ணுறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரமான அமுத சுரபி மாதிரி உள்ள நம்ம ஏர்னிங் பிளான் தான் இந்த அமுத சுரபி.
ஸோ விளம்பரம் உங்களுக்கு ஆட் ஆகுது.
ஓகே, இதனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு பார்ப்போம். சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்க டைம்ல டெய்லி ஆறு நிமிஷம் நம்ம ஆப்ல உள்ள ரெண்டு ஆட்ஸ் பாக்குறது மூலமா மாதம் இருநூறு ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். இதே ஆப்ல நீங்க பேசிக் மெம்பரா அறுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது பிளான்ல அப்கிரேட் ஆகி உங்க ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்றது மூலமா ஒரு ரெஃபரலுக்கு நீங்க பதினஞ்சு ரூபாய் ரெஃபரல் போனஸும் வாங்கிக்கலாம். நீங்க ரெஃபர் பண்றவங்க வீடியோ பாக்குறதுனால டெய்லி ரெஃபரல் இன்கம் ஒரு ஆளுக்கு மூணு ரூபாய் வாங்கிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆப்புக்குள்ள போகலாம். உள்ள போய் வாட்ச் வீடியோவை கிளிக் பண்ணி இப்பவே வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ண ஆரம்பிங்க. Thanks friends.
So இப்படி தான் வீடியோ பார்க்கணும். வீடியோ பார்த்தோன்னா முதல்ல மேலே பாருங்கள், earning video nine rupees add ஆயிடுச்சு பாருங்கள் எனக்கு. ஸோ இந்த மாதிரி டெய்லி ஆடு பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து இன்கம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ மினிமம் வித்ரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வித்ராவல் இருக்கும் கீழே. அந்த ஆப்ஷனில் போய் நீங்கள் வாலெட்டில் போய் நீங்கள் வித்ரா பண்ணிக்கலாம். ஸோ மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அதில் வர இன்கமில் டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. நீங்கள் இதில் வித்ராவல் பண்ணிக்கலாம். வித்ரா பண்ணுற ஆப்ஷன் என்னென்னா அடுத்த ஒரு வீடியோ போகிறோம். நீங்கள் எல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த பிளான் பிடிச்சிருந்தா இதில் joining link வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கீழே கொடுக்குறேன். ஸோ அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் நீங்கள் டச் பண்ணி நீங்கள் உங்களை இதை ஜாயின் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கீழே கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மை பிளான்ங்கிற ஆப்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா இந்த my plan next பிளானில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு இருக்கும். ஸோ my பிளானில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் உங்களுக்கு என்ன தினமும் ரெண்டு வீடியோ பார்ப்பதன் மூலமாக நான் ஒன்றுக்கு நான் நான்கு ரூபாய் வீதம் எட்டு ரூபாய் சம்பாதிக்கணும்னு போடுங்க. நமது ஆப்பில் பணம் எடுக்க முப்பது நாட்கள் வீடியோ அவசியம் பார்க்க வேண்டும். அடுத்து இருபது நபர்களுக்கு நமது ஆப்பை ரெஃபர் செய்திருக்க வேண்டும். இதை கண்டிஷன் சொல்கிறாங்க. மேலும் ரெஃபர் செய்வதற்கு எந்த ஒரு சீலிங் கிடையாது. அன்லிமிட்டட் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சீலிங் பண்ணிக்கலாம். எவ்வளோ எவ்வளோ வேணாலும் நீங்கள் அன்லிமிட்டட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க.
மொபைல் எண் சரி பேன் கார்டு நம்பர் கொடுத்தவுடன் உங்களது பெயர் சரிபார்க்கப்படும். சரிபார்க்கப்பட்ட பின்னர் தான் உங்களுக்கு பத்து ரூபாய் welcome bonus வர வைக்கப்படும் சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்கம் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. ஸோ டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ரூபா மா மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரநூறுவா சம்திங் இன்கம் நீங்கள் எடுக்கலாம். ஸோ அதை வச்சு நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு இன்கம் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வாலெட்டின் செயல்படுவது இந்த ஃப்ரீ ஐடியில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சமாக ஒரு முறை இரநூறுபாய் மட்டுமே எடுக்க முடியும். அதன் பின்னர் நீங்கள் வந்து பேசிக் பிளான் வந்து அப்கிரேட் ஆகி மீண்டும் நம்ம நிறுவனத்தில் வந்து தொடரலாம். பேசிக் பிளான் வந்து அப்கிரேட் ஆன பின்னர் நீங்கள் ரெஃபர் செய்த நபர்கள் வீடியோ பார்ப்பதில் ஒரு வீடியோவுக்கு நாற்பத்தஞ்சு பைசா வீதம், ரெண்டு வீடியோவுக்கு தொண்ணூறு பைசா வரைக்கும் கிடைக்கும். அதாவது ஒரு ரூபா வரைக்கும் பக்கமாக கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு நூறு பேர் பண்ணால் டெய்லி நூறுரூவா உங்களுக்கு உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும். ஃப்ரீ பிளான் இரநூறுவா எடுத்து முடித்த உடனே அல்லது ஆப்பில் இணைந்து அறுபது நாட்கள் ஆன பின்னரோ ஃப்ரீ வேலிடிட்டி முடிந்துவிடும். வீடியோ வாலெட்டில் இரநூறு ரூபாய் வந்த பின்னரும் ரெஃபரல் வாலெட்டில் இரநூறு ரூபாய் வந்த பின்னரும் வித்ட்ரால் வாலெட்டு ஆட்டோமேட்டிக்காக சென்றுவிடும். ஸோ வித்ட்ராவல் வாலெட்டில் இருந்து வங்கி கணக்கு பணம் பரிமாற்றம் செய்ய நீங்கள் வெறும் ரெக்வஸ்ட் கொடுத்ததிலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும். வங்கி வேலை நாட்கள் மட்டும் பணம் எடுக்க முடியும். வாலெட்டிலிருந்து வங்கிக்கு ரெஃப் ரெக்வஸ்ட் கொடுக்கும் நேரம் திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் மட்டும் தான். காலையில் பத்து மணி முதல் சாயந்தரம் அஞ்சு மணி வரையும் தான் கொடுக்க முடியும். சனி ஞாயிறு எப்போதும் பணம் எடுக்க முடியாது. முதல் நாள் கொடுத்த பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ரெக்வஸ்ட் மறுநாள் வங்கி வேலை இறுதி வேலை உங்கள் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். இலவச திட்டத்திற்கு ஒரே ஒரு முறை இரநூறுபாய் மட்டுமே எடுக்க முடியும். வாலெட்டின் செயல்பாடு இந்த ஃப்ரீ ஐடியில் அதிகபட்சமாக ஒரு முறை இரநூறுபாய் மட்டுமே எடுக்க முடியும். அதை பின்னர் நீங்கள் பேசிக் பிளானிலிருந்து அப்கிரேட் ஆகி நமது நிறுவனத்தில் தொடரலாம். பேசிக் பிளானில் அப்கிரேட் ஆன பின் நீங்கள் ரெஃபர் செய்த நபர்கள் வீடியோ பார்த்தால் ஒரு நபருக்கு ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு பைசா எடுக்கப்படும். ஸோ இது வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிங்க. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்க தயாராகிவிட்டீர்களா என்றால் நான் ரெடி என்று சொல்லிவிட்டு நீங்கள் டச் பண்ணவும் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ வரும். ஸோ ஃபஸ்ட்டு விளம்பரம் உங்களுக்கு ஆட் ஆகுது.
பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கிறது கரெக்டாக ஒண்டிப்புதூர்.
ஸோ விளம்பரம்
உங்களுக்கு கரெக்டாக
ஓகே,
பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா பார்த்தா விளம்பரம் நல்லா ஒரிஜினலாக விளம்பரம் கொடுக்குறாங்க.
மேம்பாலம் ஏறி இறங்குனாலே உங்களுக்கு ஜெய்சாலி தேட்டரு.
மற்ற மாதிரி டம்மி விளம்பரம் கொடுக்கல.
அதுக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் எடுத்து உள்ள வந்தால் விவேகானந்தா நகர்.
நல்லா விளம்பரம் கொடுத்தா இன்கம் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் விளம்பரம் பார்த்துருக்கிறப்ப எஸ்ஸுங்கிற ஆப்ஷன் கொடுக்கணும்.
பேசிக்கா இவ்வளோ ரூபா இருந்தா எனக்கு இந்த சைடு வண்டி வாங்கலாம் அப்படின்னா எவ்வளோ
ஒரு
கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு
ரூபா?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட டூ லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
கண்டினியூவாக வீடியோ ஓடும்.
டூ லேக்ஸ்.
ஸோ நீங்கள்
டூல இது ஆப்லேயே வந்துட்டு
இந்த டைம் டூ லேக்ஸ்ல
நீங்கள் பார்த்துட்டு செகண்ட் வரும் பாருங்கள், பன்னெண்டு செகண்ட் பாருங்கள்.
பைபேக் ஆப்ஷனும் ரைஸ் பண்ணிக்கலாம்.
இந்த செகண்ட் முடியும் கரெக்டாக எஸ்ஸுங்கிற
பைபேக்
அதுக்கான இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டேஸ்க்குள்ளே five hundred kilometre
ஆப்ஷன் நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு சொல்லி எஸ் கொடுக்கணும் நீங்கள்.
ஓ.
அப்போ தான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூவாக வந்துட்டுருக்கோம்.
extra dent scratch அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் உங்களுக்கு.
ஸோ பார்த்து முடிச்சாது பார்த்து முடிச்சு அந்த கோட் நீங்கள் வந்து டைப் பண்ணணும். ஃபோர் ஜீரோ எயிட் போட்டு கண்டினியூ கொடுத்துடணும். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெக்வஸ்ட் போயிருந்தா தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்குண்டான டீட்டெயில்ஸ் காட்டும். ஸோ பார்த்ததுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விளம்பரம் எனக்கு இன்கம் வந்து ஆட் ஆகுது. பார்த்தீங்கன்னாக்கா இன்கமில் வந்து பார்த்தீங்கன்னா இது பன்னெண்டு ரூபா அறுபது பைசா வந்துருக்குது. சரி, கண்டினியூ கொடுக்கணும். கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அடுத்த விளம்பரம் அடுத்த விளம்பரம் தான் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ஸோ விளம்பரம் எவ்வளோ இன்கம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது டீட்டெயில்ஸ் இதில் வந்திருக்கு. ஏர்னிங்ஸ் வந்து எவ்வளோ ட்ரான்சாக்ஷன் எவ்வளோ இன்கம் எடுத்திருக்கோம் அப்படின்னு. இன்றைக்கி மட்டும் எனக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா அறுபது பைசா எனக்கு வந்து இன்கம் கிடச்சிருக்குது.
ஸோ அடுத்த விளம்பரம் அதே மாதிரி கண்டினியூ பண்ணி பார்க்கணும். அப்படியே ஹோம் பேஜில் போய். ஸோ ரெண்டாவது விளம்பரம் ஓடிடுச்சு. ஒரு விளம்பரம் பார்த்து முடிச்சா அடுத்து மறுபடியும் ஹோம் பேஜில் போய் வாட்ச் வீடியோங்கிற ஆப்ஷன் டச் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ட்ரிபிள் நைன்ங்கிறத நீங்கள் கோட் நம்பரை போட்டு நீங்கள் கண்டினியூ கொடுத்துக்கணும். கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த இன்கம் உங்களுக்கு வந்து ஆட் ஆயிரும் உங்களுடைய வேலெட்டில். என்ன ஸோ முன்ன வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பன்னெண்டு ரூபான்னு முப்பது பைசா சம்திங் காட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு பதினாறாயிரம் இருபது பைசா இன்றைக்கி இன்கம் எடுத்துருக்கிறேன். ஸோ மொத்தம் டோட்டல் இன்கம் எனக்கு இவ்வளோ இன்கம் இன்றைக்கி வந்திருக்கு. அது இல்லாமல் நம்ம டீம் ஒரு ஐம்பது நூறு பேர் எடுத்தோம்னாக்கா அதுலேருந்து உங்களுக்கு டெய்லி ஒரு நூறுரூவா வந்தோம்னாவே உங்கள் மாதம் மூணு நாலாயிரரூவா நீங்கள் இதில் இன்கம் எடுத்துடலாம். பெரிய அளவில் ரீச் பண்ணி கொண்டு போகலாம். ஸோ நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. கண்டினியூ கொடுத்துங்க. கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் வாட்ச் வந்து ஏர்னிங் உங்களுக்கு எவ்வளோ ஏர்னிங்கிறது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக முன்னால் காட்டும். டோட்டல் ஏர்னிங் இன்றைக்கி வந்து பதினாறு இருபது பைசா ஆட் ஆகுது. ஸோ இதான் பிஸ்னஸ் பிளான் எல்லாம் ஏ டு சொல்லிட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி இமீடியட்டாக கால் பண்ணி joining link உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மீண்டும் அது அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.